எல்லாம் சந்திக்கும் வாய்ப்பளித்த எனது ஆசிரியர், காசு சொல்லி கொடுத்த ஆசிரியர் எனக்கு, அதனால அவர்களுடைய அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கிறேன். நார்மலா ஆன்மீக விழாங்கிறது வந்து இயல் இசை நாடகம் இருந்தாலும் அந்த ஆன்மீகத்தை நம் கலாச்சார அமைப்பின் ஒரு வடிவமாக, தமிழ் கலாச்சாரம் தான் உலகத்திலேயே முதன்மையான கலாச்சாரம். ரோமானிய கலாச்சாரம் எல்லாம் இடையில வந்து வந்து அழிந்தது. ஆனால் நிலையாக இருபத்தையாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய தமிழ் என்று இன்று கூட ஒருத்தர் அமெரிக்கால இருந்து அதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட கொடுத்துருக்காரு. உன் அதைத்தான் செம் தமிழ் மொழி ஐயாயிரம் ஆண்டுக்கு மேற்பட்ட மொழிகளை பூரா செம்மொழியாக அறிவிப்பது உலகின் ஒரு நடைமுறை இருக்குது. இந்த நேரத்துல நம் கலாச்சாரங்களையும் இந்து சமய கோட்பாடுகளையும் காக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடம் இப்போது அதிகமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் இது போன்ற நிகழ்ச்சிகள் பல இடங்களில் உருவாக வேண்டும் என்ற நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில இறை சித்தத்தின் மூலமாகத்தான் எல்லாம் நடக்கிறது. அதனால திருமுறை பாடல்களோடு ஆரம்பித்து பெரியவர்களாக இருந்த இரண்டு பேர் நமக்கு அந்த ஆசிகளை கொடுத்தார்கள். அடுத்து சிறுமியாக இருந்த ஒரு பெண் உடலின் உடல் உள்ளம் வளர்ப்பது உடல் வளர்ப்பது என்பதற்கான உடற்பயிற்சிகளை பற்றியும் அருமையாக செய்தார்கள். அவர்களுடைய பேரன் பேத்திமார்கள் நம்மை எல்லாம் ஆடல் பாடல் இதழ் மூலமாக மகிழ்வித்தார்கள். அவர்கள் எல்லோருக்கும் நாம் எல்லோருமாக சேர்ந்து வாழ்த்து சொல்ல வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. இந்த நேரத்தில் நான் சில எனது அனுபவங்களை சொல்லிக் கொள்கிறேன். இப்போது கூட சொன்னார்கள், நான் மனைவி தான் முக்கியம் என்ற ஒரு விஷயத்துக்கு, அதற்காக நான் அந்த கதையை சொல்ல வருகிறேன். வீடு கட்டுவதற்காக நானும் எனது நண்பரும் அம்பாசமுத்திரத்தில் வச்சு ஒரு ஜோசியரை பார்க்க போறோம். அப்போ போன உடனே நான் எப்பவுமே வீட்டில் உள்ள மூணு பேரோட ஜாதகத்தையுமே கொண்டு போவேன். ஏன்னா எங்கே போனாலும் யார் என்னத்தை கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்ட்டு நான் அப்படித்தான் கொண்டுக்கிட்டு போய் அவர்கிட்ட காமிச்சு, நான் இந்த வீட்டை ஆரம்பிச்சோம்னா நல்லபடியாக முடியுமா அப்படின்னு. என் நண்பரும் ஆமாம் நான் த டெலகிராஃப் ஆஃபீஸில் வேலை பார்க்க, அவர் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அவரும் கொண்டாந்து என் கூட வந்துக்கிட்டு ரெண்டு பேரும் கொடுக்குறோம். அப்போ அவர் சொன்னார், ரெண்டு பேரும் யார் ஜாதகத்தை கொண்டாந்துருக்கீங்க அப்படின்னாரு. நான் எல்லா ஜாதகமும் வச்சுருக்கேன்னு, அவர் என் ஜாதகத்தை மட்டும்தான் வச்சுருக்கேன்னு சொன்னார். அவரு யாரோ அறியாம தான், நானும் நானும் வேணும்னு கொண்டு போகல, ஜாதகம்லாம் ஒரே பையில இருக்கும், அந்த பையன் அப்படி தூக்கிட்டு போயிட்டேன் அப்படின்னு நான் கொண்டு கொடுத்தேன். அப்போ அவர் சொன்னார், மனையாள்னு பேர் வந்தது காரணம் என்ன தெரியுமா? அந்த வீட்டுல பெர்மனண்டா இருக்கக்கூடியவங்க அவங்க தான். நாம வந்து திரைகளர் ஓடியும் திரையும் தேடுன்னு ஆண்கள்லாம் போயிடுவாங்க. அதனால வீடு பார்க்கணும் அப்படின்னா மனையாளோட இது ஜாதகத்துல அது இருக்கான்னு பார்க்கணும். அப்படி உங்க ஜாதகத்தை வச்சு கல்யாண முகூர்த்தம் இது பண்ணி சொல்லியிருக்கிறதுனால ரெண்டு பேர் பேரையும் சொல்லுங்க, நானே கண்டுபிடிச்சுக்கிடுவேன் அப்படின்னு சொன்னார். ரெண்டு பேருக்குமே அந்த பாக்கியம் இருக்கு. ஆனா நீங்க சீக்கிரமா முடிச்சிருவீங்க, அவங்களுக்கு பணம் வர கொஞ்சம் க-, நேரம் ஆகும், அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கோங்கன்னு எங்களுக்கு சொன்னார். அதை இப்ப அவங்க சொல்லும் போது எனக்கு உடனே அந்த நிகழ்ச்சி ஞாபகம் வந்தது. அதுபோல நம் மனம் செம்மைப்பட யோகா, உடல் செம்மைப்பட உடற்பயிற்சி, மனமும் உடலும் நமக்கு நன்றாக இருந்து நமது வாழ்க்கை நன்றாக ஆவதற்கு இறை சித்தம் என்பதே உண்மை. தற்-, மு-, மு-, முந்திய காலங்களில் கல்யாணங்கள் எல்லாம் பெரியோர்களால் தீர்மானிக்கப்பட்டது. இப்ப தற்போதைய காலங்கள் வேறு போ-, பகுதியாக போய்கொண்டிருக்கிறது. திருமண தகவல் நிலையங்கள் அது இது ஜாதகம் என்ற முறையில் பிற்படுத்திக் கொண்டு போய் கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் நம் குழந்தைகளுடைய ஒழுக்கமும் கல்வி திறமும் தான் நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும் என்று சொல்லி அதற்கான வாய்ப்புகளை உருவாக்குகிற இது போன்ற நல்ல உள்ளங்கள் நல்லா வாழ வேண்டும் என்றும், நமக்காக தினந்தோறும் வந்து நல்ல இசை பாடுகிற அந்த சகோதரிக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லி இது வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.